Hi friends, welcome to Helus Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் நிறைய இருக்குது. நல்ல நல்ல மீன், பெரிய மீனெல்லாம் வந்திருந்து காலையில் 9 மணிக்கே மீன் வர ஆரம்பிச்சிடும். 10, 10:30க்கெல்லாம் எல்லா ஸ்டாலுமே வந்துடும். இன்றைக்குமே நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், நல்ல சூப்பரான மீன் முதல்லே இருக்குது. நல்ல வெலை மீன், வெலை மீன் பெரிய சைஸு, சின்ன சைஸு எல்லாம் அப்படியே சைஸ் சைஸாக தான் எடுத்து வைப்பாங்க. சின்னதுக்கு ஒரு விலை, பெரியதுக்கு ஒரு விலை, அந்த மாதிரி கொடுப்பாங்க. பூ மீன் எப்போவுமே விலை குறவு தான். பாருங்கள், நல்ல மீனெல்லாம் இருக்குது இவங்ககிட்ட. நிறைய பேர் வெலை மீன் தினமுமே எடுத்துகிட்டு வராங்க. வெலை மீன் எப்போவுமே விலை கூடுதலானா நல்ல டேஸ்டியான ஒரு மீன் தான். அது கொஞ்சம் காசு கூட கொண்டு போனால் தான் இதை வாங்க முடியும். இந்த 3 மீனெல்லாம் 200 ரூபாய், 250 ரூபாய் கொடுத்தா தான் தருவாங்க. 300 ரூபாய் சொன்னாங்கன்னா ஒரு 50 ரூபாய் குறைச்சி தருவாங்க. நம்ம பேரம் பேசி வழக்காடி அவங்ககிட்ட பேசி பேசி தான் வாங்கணும். இது கூறு வச்சுருக்காங்க, 4-5 மீன் எடுத்து வச்சுருக்காங்க. சில நேரம் இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் 50 ரூபாய் தான் கூறு. இன்னும் இந்த நெத்தலி 50 ரூபாய், சாலை 50 ரூபாய். ஆனால் அந்த காரையெல்லாம் 100 ரூபாய் கொடுக்கணும். கனவா குட்டி கனவானா 50 ரூபாய் தான். நல்ல வரி முட்டி இருக்குது பார்த்தீங்களா? வங்கடை இப்போ சீசன் டெய்லி இருக்குது. இந்த 3 மீனெல்லாம் 100 ரூபாய் தான். அது கொஞ்சம் விலை குறவு. ஏன்னா அதில் அரம் போல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அரத்தை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், இவங்க என்னை சூப்பராக பிள்ளசுறா மீன் வச்சுருக்காங்க. இது பால் கொடுக்குற அம்மாமாருக்கெல்லாம் நல்ல ஒரு மருந்தான மீன். பாலும் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. தேங்காய் வறுத்து அரைச்சி இது குழம்பு வச்சோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சுறா மீன் வச்சுருக்காங்க. இந்த பிள்ளை சுறாக்கு வேறு பேர் இருக்குது தெரியுமா? கிட்டார் மீன். அது கிட்டார் போல் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு ஷேப்பில், அதனால் இதை கிட்டார் மீனுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனாலும் அது ஒரு நல்ல மீன். அது தேடி தேடி வாங்குவாங்க பால் கொடுக்குற அம்மா இருக்க வீட்டில். இவங்களும் சுண்ணாம்பு வாழை, வெலை மீன், துண்டு மீன், நெத்தலி மீன் எல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க இந்த சைடில் இருக்கிறவங்க, லெஃப்ட் சைடில் அந்த வரிசையில் இருக்கிற கடைகள் இதெல்லாம் பாருங்கள். இதுலேயும் கிளாத்தி இருக்குது. கிளாத்தி பெரிய கிளாத்தி தான். முட்டி மீன் பாருங்கள், நல்ல சைஸ் உள்ள முட்டி, வரி முட்டி இருக்குது. நவர மீன், பூ மீன். கிளாத்தி சாப்பிட்டு ருசி கண்டவங்க வாங்க தான் செய்வாங்க. ஆனால் அந்த குட்டி கிளாத்தி இல்லை, கொஞ்சம் பெரிய சைஸு கிளாத்தி வாங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். இது விலாங்கு மீன் இல்லை தேளி மீனா அப்படி சொல்லுவாங்க. பாருங்கள், அதுக்கு மீசை கொம்பு எல்லாம் இருக்குது. ஆனால் அதை சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும். நல்ல மீன் தான். நல்ல பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேயும் துண்டு மீன் இருக்குது, முட்டி மீன் இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக மீனெல்லாம் இருக்குது. நம்ம தான் பார்த்து நமக்கு ஏற்றாப்புல வாங்கணும், நல்ல மீனாக எப்படின்னு சொல்லிட்டு. நெத்தலி நல்ல பயறு போல் இருக்குது. சாலை மீனும் இருக்குது, குஞ்சு சாலை, அயலை குஞ்சு இருக்குது. அயலை டேஸ்ட்டான மீன். குஞ்சினாலும் அது நமக்கு முள்ளை பற்றி பயர வேண்டிய அவசியமே இல்லை. குட்டி முள் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இறாலு கலராக இருக்குது. இப்போ என்னையுமே இந்த கலரான இறாலு நிறைய வருது.
மற்ற இறாலை, வெள்ளை இறாலை விட இது ஒரு 50 ரூபா விலை குறவு தான் சொல்கிறாங்க கிலோவுக்கு. சிலவங்க கூறு போட்டு விற்காங்க, நிறைய பேர் கிலோ போட்டு தான் விற்கிறாங்க. பாருங்கள், இவங்களும் நல்ல மீனெல்லாம் வச்சுருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து மீன் கட் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஒரு 10 பேர்கிட்ட இருப்பாங்க. மீன் வாங்கி நம்ம கொண்டு கொடுத்தோன்னா அவங்க வெட்டி தந்துடுவாங்க. அயலை மீன், சூரை மீன், அயலை நல்ல சைஸ் உள்ள அயலை ஆறெண்ணம் ஏழெண்ணம் வச்சுருக்கு. பார்த்தீங்களா? பெரிய வலை மீன், சின்ன வலை மீன் எல்லாம் இருக்குது. சாலை குஞ்சு, நெத்தலி குஞ்சு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சிலது நம்ம பார்த்து வாங்கிக்கிடணும் போகிறப்ப, நமக்கே தெரியும் இல்லையா பார்த்த உடனே. கருமடி மீன் கொண்டு வருவாங்க. நிறைய பேர் அன்னைக்கு தான் காலையில் போய் வாங்கிட்டு வருவாங்க. இது நிறைய இடத்துலேருந்து வருது இந்த மீனெல்லாம். தேங்காய்பட்டணம், கன்னியாகுமரி, குளச்சல், முட்டம், மண்டைக்காடு அந்த மாதிரி இடத்துகள்லேருந்து வர்றதுனால, நாலு இடத்துலேருந்து வர்றதுனால மீன் நிறையவே இருக்குது பாருங்கள். இந்த தம்பியும் துண்டு போட்டு வச்சுருக்காரு நிறைய மீன். இங்கேயும் கலராக தான் இறால் இருக்குது. பெரிய சூறை எடுத்து வச்சுருக்காரு. ஒரு குட்டி மீன், என்னமோ ஒரு குட்டி கொம்பு முளைச்ச மீன் வச்சுருக்காரு. இங்கே வங்கடை இருக்குது, முட்டி மீன் இருக்குது, குருவடையில் சின்ன சைஸ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? காரை மீன், வெள்ளைக்காரை, வெள்ளை மீன் எல்லாமே இருக்குது. பார்த்து வாங்கணும் போகணுன்னா, விலையும் பேசிக்கிடணும் நம்ம. வாய் உள்ள பிள்ளை தான் பிழைக்கும். நம்ம கேட்டு வாங்கினா தான் உண்டு. அதே மாதிரி சின்ன மீன் வாங்கணுன்னா கொஞ்சம் போட்டு கேட்கணும். கொஞ்சம் ஒரு கொசுறு போட்டு கேட்டால் அவங்க கொஞ்சம் கூட போட்டு தருவாங்க எக்ஸ்ட்ரா. இந்த அம்மா என்னைக்குமே துண்டு மீன் தான் வச்சுருப்பாங்க. பாருங்கள், பெரிய துண்டு வச்சுருக்காங்க. பெரிய பாறை மீன்னா உள்ள துண்டு. அது முள்ளந்தலையே இருக்குது பார்த்தீங்களா? அந்த முள்ளந்தலைக்குமே கொஞ்சம் காசு கொடுக்கணும். அவ்வளோ பெரிய பெரிய மீன் தான். இவர் தாசண்ணா என்னைக்குமே அந்த மிடில் ரோவில் தான் இருப்பார். இவருமே என்னைக்கும் பெரிய மீன் தான் கொண்டு வச்சு வெட்டி விற்பார். வெறும் பாறை மீன் தான் பெருசு வச்சுருக்காரு. வெட்டி விற்றுட்டு முள்ளந்தலையும் இருக்குது. இதுவுமே மாங்காய் எல்லாம் போட்டு வச்சு சமைச்சோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. அதனால தான் ஆளுக முள்ளந்தலையும் விரும்பி வாங்குது. கிழங்கு மீன் சாப்பிட்றதுக்கு நல்லது. இவங்க அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. சூப்பராக ரவுண்டாக பார்க்கவே அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். வெரைட்டியாக தான் இருக்குது. இவங்கள்ட்டையும் பூ மீன், வெலை மீன், காரை மீன் எல்லாம் இருக்குது. இங்கேயும் அவங்க தான் இந்த பக்கமும் வச்சுருக்காங்க. இந்த வெலை மீனில் வேறு ஒரு சைஸு வெலை மீன், கிளாத்தி, சின்ன சைஸு கிளாத்தி தான். ஆனாலும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. உண்மையாகவே சிப்பி சீசன் தீரப்போகுதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க விலையை பார்க்காம வாங்கிருங்க. இது 1000 ரூபாய் தான். இன்றைக்கி 1000 ரூபான்னு தான் சொன்னாங்க, 100 எண்ணம். ஆனால் கொஞ்சம் சின்ன சைஸு. சிப்பிக்கு ஏற்றாப்புல நல்ல சதை இருக்கும் சின்ன சைஸுனாலும். 2000 ரூபாய் வரை விற்கிதுங்க. சீலா மீன், சீலா மீனுமே பெருசாக இருக்குது. வெலை மீன் இருக்குது. வெலை மீன் நிறைய பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். சீலா கொஞ்சம் நல்ல சைஸ் உள்ள சீலா தான்.
நீங்களும் மண்டே மார்க்கெட்டு மீன் வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா, காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு ஏத்தாப்பில் உள்ள மீன் வாங்கலாம். பார்த்தீங்களா? இதுலேயும் அயலை மீன் இருக்குது. இல்லாத மீன் என்ன மீன் தான் இருக்குது. ஒரு விதம் நிறைய நல்ல மீனெல்லாம் இங்கே கிடச்சிருது நமக்கு. அதனால் வந்தீங்கன்னா, காலையில் வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம். அதுவும் பேரம் பேசி விலை பேசி வாங்குங்க. பேரம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு திட்டு வாங்கிடாதீங்க. சாலையெல்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பெரிய சைஸ் அயலை இருக்குது இவங்ககிட்ட. கணவாயுமே இந்த கடையில் நிறைய பெருசாக இருக்குது. இந்த கணவாயெல்லாம் 300 ரூபா கொடுக்கணும், 300 400 ரூபா கிலோ கொடுக்கணும். வெலை மீன் நல்ல வெலை மீன் தான். நமக்கு பார்த்தாலே தெரியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எது, ஃப்ரெஷ் இல்லாதது எதுன்னு.
நீங்களும் மண்டே மார்க்கெட் வந்தீங்கன்னா நல்ல மீன் பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.